குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் லட்சுமியை அழைப்போம். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்திய கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்கிய நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க மத்துரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. தங்க நிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் செய்தாய், குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. அதிதிகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தம் முகத்தமும் நித்திய மங்களம் தன் தன் சக்திக்கேற்றபடி சாது போஜனம் சாப்பிடத் தருவாய் அக்ஷதை சீதனம். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாகியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா.